வாங்க இந்த சூப்பரான மதுரை கோழி குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்குள்ள போகலாம் வாங்க. ஹாய் வீவர்ஸ், ஆர் மஞ்சுளாஸ் கிச்சனுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொன்னால் மதுரை கோழி குழம்பு பார்க்க போகிறோம். மதுரையில் நல்லா ஒரு ஸ்பைசியாக காரமாக வைப்பாங்க, மிளகு காரம் ஜாஸ்தியாக இருக்கும், அந்த மாதிரி வைப்பாங்க. அது எப்படி வைக்கிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருளை பாருங்கள். சிக்கன் நான் கழுவி தண்ணி வடிய வச்சுருக்கிறேன். பாருங்கள், சின்ன வெங்காயம் அது போட்டால் தான் இது நல்லா டேஸ்ட் இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 5-6 பல் பூண்டு, சின்ன வெங்காயத்தை தட்டி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி பழுத்த தக்காளி நல்லா பழுத்திருக்கணும். தக்காளி 2 தக்காளி, சின்ன தக்காளி 2 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. ஸ்பைசிக்கு பார்த்தீங்களா வத்தல் எவ்வளோ எடுத்திருக்கேன்னு. நான் ஒரு 700 கிராம் இருக்கும் கறி. 100 ரூபாய்க்கு வாங்குவோம் பார்த்தீங்களா, அப்படி தான் கோழி வாங்கியிருக்கிறேன். அதுக்கு இதில் இது ஃபுல்லாகவே போட மாட்டேன், நான் போடும்பொழுது உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இதில் காஷ்மீர் சில்லி சேர்ந்து இருக்குது, சேர்த்து எடுத்து போட்டு காமிக்கிறேன். அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தக்கன காரம் வரணும். ஆனால் ஸ்பைசியாக சாப்பிட்டா தான் மதுரை கோழி குழம்பு கரெக்டாக அந்த டேஸ்ட் வரும். இப்போ பாருங்கள், மல்லி கொஞ்சோண்டு தான் எடுத்துருக்கணும். அதே மாதிரி சோம்பு கொஞ்சம் தான் எடுக்கணும். சீரகம், மிளகு ஜாஸ்தியாக எடுத்துக்கணும். இதில் மிளகு காட்டம் தான் நிறையா இருக்கணும். அந்த மாதிரி மிளகு மல்லி சீரகத்தை விட, சாரி சோம்பு சீரகத்தை விட மல்லி ஜாஸ்தி, மிளகு ஜாஸ்தியாக இருக்கணும். அதே மாதிரி பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர். முதல்ல நம்ம மேக்னேட் பண்ணி வைக்கிறதுக்கு தயிர், கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் பொடி இதெல்லாம் போட்டு நம்ம எப்பயும் சிக்கன் பிணைஞ்சு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுருவோம். அதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம வறுத்து இதோட சேர்ந்து தேங்காய் துருவ சொல்லியிருக்கேன், துருவிக்கிட்டு இருக்காங்க. அந்த தேங்காய் நான் அரை முடி தேங்காய் போட போகிறேன். தேங்காவும் கொஞ்சம் ஜாஸ்தியாக போடணும், போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஓகே பாருங்க, நான் இப்போ தயிர், மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது மூணையும் போட்டு நல்லா இப்படி பிணைஞ்சு கொஞ்சம் நேரம் அதை வச்சுருவோம். நான் எலும்பு தோலோடு தான் நான் எடுத்து வர சொல்லுவேன். இப்படியே வச்சிடலாம். இப்போ பாருங்க, நான் வடை சட்டி வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் சீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டு வறுத்துக்கலாம்.
நல்லா இப்படி வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டோம்னா ஒரு வாசம் வரும். அந்த வாசம் வந்தவும் நம்ம இதை வத்தல் எல்லாம் போட்டு இறக்கிடலாம். மிளகு கூட இன்னும் ஒரு அரை ஸ்பூன் போடலாம். இப்போ பாருங்க, 2-3 அரிசி வந்து நம்ம திக்னஸ்க்காக போடுறோம். அடுப்பை சிம்ல வச்சுக்கலாம். அரிசி கொஞ்சம் பொரிஞ்ச உடனே நம்ம வத்தல் போட்டுக்கலாம். அரிசி உடனே பொரிஞ்சிரும். பார்த்தீங்களா, பொரிஞ்சிருச்சு. பாருங்க வத்தல். வத்தல் வந்து அதான் சொல்றேன், இது காரம் பார்த்தா தான் நல்லா இருக்கும். இவ்வளோ வத்தல் போடுறீங்கன்னு கேட்காதீங்க, இருந்தாதான் அது டேஸ்ட் நல்லா இருக்கும். நான் இதுல காஷ்மீர் சில்லி 4 சில்லி போட்டிருக்கேன், கலருக்காக அது போட்டிருக்கேன். காரத்துக்கு நம்ம குண்டு வத்தலும் ஆந்திரா வத்தலும் சேர்த்து போட்டிருக்கேன். ஆந்திரா வத்தல் கொஞ்சம் காட்டமா இருக்கும், அதனால சேர்த்து போட்டிருக்கேன். எல்லா வத்தலுமே நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் கலந்து நம்ம பொடி அரைச்சா நல்லா இருக்கும். இப்போ இதை ஆற வச்சு இதை எடுத்து வேற தட்டத்துல மாத்திட்டு தேங்காய் போட்டுடலாம். பாருங்க, தேங்காவை இதுலயே போட்டு வறுக்கலாம். ரொம்பவும் வறுக்க வேண்டாம், சும்மா லைட்டா அந்த ஈரப்பதம் போடணும்னா எடுத்துடலாம். போதும், நம்ம எடுத்துடலாம். பாருங்க, நான் குக்கர் வச்சிருக்கேன். இதுல கொஞ்சம் பட்டர் போடுவோம். ஓகேயா, பட்டர் போட்டு பண்ணுவோம். 2 ஸ்பூன் போடுவோம். முதல்ல வதக்கிறதுக்கு மட்டும், அப்புறமா நம்ம நல்லா ஊற்றிக்கலாம். பட்டர் போட்டால் கொஞ்சம் நல்லா டேஸ்டாக இருக்கும், அதனால பட்டர் போடலாம். இப்போ பாருங்க, இதில் நம்ம பட்டை கிராம்பு பொடி 1 ஸ்பூன் போட்டுடலாம். நம்ம இதில் வெள்ளைப்பூடு வெங்காயத்தையும் போட்டுடலாம். நம்ம பட்டை கிராம்பு ஏற்கனவே வறுத்து தான் அரைச்சி வச்சிருக்கோம், அதனால ரொம்ப வறுக்கக்கூடாது. அதே மாதிரி நான் மசாலா அரைக்க போறேன் பார்த்தீங்களா, அதுலேயும் இந்த பட்டை கிராம்பு பொடி மேலாப்புல இந்த பட்டை கிராம்பெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இதை எடுத்து இப்படி இந்த அளவுக்கு போட்டு நான் சேர்த்து அரைக்க போறேன். நீங்க என்ன செய்யணும் தெரியுமா, வத்தல் எல்லாமே நம்ம அரைச்சோம் பாருங்க, அதுலேயுமோ 2 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை எல்லாத்தையும் போட்டு நீங்க அரைச்சிருங்க. ஏன்னா தனியா பொடி வச்சிருக்கிறதுனால நான் அதை போடலை, நீங்க அதை மட்டும் எல்லாம் போட்டு அரைச்சிக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும்.
இப்போ நம்ம தக்காளி போட்டுடலாம். இதை மூடி வச்சிட்டோம்னா நல்லா வதங்கிடும். பாருங்க, தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசாலாவை போட்டுடலாம். எவ்வளோ கலராக இருக்கு பார்த்தீங்களா? நம்ம காஷ்மீர் சில்லி போட்டதுனால இவ்வளோ கலர். இது நல்லா கொஞ்சம் கொதிக்கட்டும். நம்ம அந்த குழம்புக்கு தண்ணியே ஊற்ற வேண்டியது இருக்காதுங்க. இப்படி இதுலேயும் அப்படியே வச்சுக்கலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா கொதிக்கவும் நம்ம இப்போ சிக்கனை போட்டுடலாம். இது வெந்துச்சுன்னா அளவு சுருங்கிரும். சப்போஸ் அப்படி பார்த்தா நம்ம வேற பாத்திரம் கூட மாற்றிக்கலாம். வேறு குக்கரை மாற்றிக்கிறேன் நான். அப்போ தான் உங்களுக்கு காமிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பாருங்க, இது நான் குக்கரை மாற்றிட்டேன். கொஞ்சம் இதில் நல்லா அப்படியே பிரட்டி விடுங்க. பிரட்டி விடுவோம். கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறம் உப்பு போடலாம். கொதிக்கட்டும். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. சூப்பராக மதுரை கறி கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இட்லிக்கு, தோசைக்கு, சாப்பாட்டுக்கு ஊற்றி சாப்பிட்டோம் பாருங்க. அவ்வளோ அப்படி ஒரு அருமையா இருக்குங்க. இதை நம்ம மல்லியால மட்டும் பிச்சு போட்டலாம். வேற ஒன்றும் வேண்டாம். மல்லியால மட்டும் பிச்சு போட்டு நம்ம இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, அப்படியும் பாட்டி வச்சிடலாம். இந்த வீடியோஸ் நீங்க பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Bye.